தாயை பழித்தால் எவன் தடுத்தாலும் விடேன், தமிழை பழித்தால் தாயே தடுத்தாலும் விடேன் என்பார்கள். தமிழுக்கு இணையாக நாங்கள் போற்றி புகழக்கூடிய எங்கள் உயிரணைய தலைவர் கலைஞரை பற்றி தேர்தலில் கட்டுத்தொகை கூட பெற முடியாத அளவுக்கு ஒரு பைத்தியக்கார கட்சி நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் மயிறு சீமான் அவர்கள் மிகவும் கீழ்த்தரமான சொற்களை பயன்படுத்தி கடந்த சில நாட்களாக பேசி வருகிறார். அவருடைய அடிபொடிகளும் அப்படியே அவர் வழி நடந்து வருகிறார்கள். அண்ணன் மயிறு சீமான் அவர்கள் மயிறு என்று அவரை சொல்வதால் கோபித்துக் கொள்ளக்கூடாது. காரணம், மயிறு என்கின்ற சொல் அவர்கள் முப்பாட்டன் வரிசையில் வைத்திருக்கிற ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் தன்னுடைய திருக்குறளில் பயன்படுத்தியிருக்கிறார். கம்பருடைய கம்பராமாயணத்தில் மயிறு என்கின்ற சொல் இருக்கிறது. பெரிய புராணத்தில் அந்த சொல் இருக்கிறது. தமிழ் இலக்கியங்கள் பலவற்றில் மயிறு என்கின்ற சொல் இருப்பதால் மயிறு சீமான் என்று சொல்வதால் அண்ணன் சீமான் அவர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. அண்ணன் சீமான் அவர்களுக்கும், மன்னிக்கவும், மயிறு சீமான் அவர்களுக்கும் அவருடைய அடிபொடிகளுக்கும் எங்களை போன்ற இளைஞர்கள் திராவிட இயக்கத்தின் பற்றாளர்கள் சொல்லிக் கொள்வது அடங்காத நாயே அடக்குடா வாயே.